நம்மளுக்கு வந்து தெலுங்கானாவிலேருந்து ஒரு கொரியர் அனுப்பிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்றத உங்கள் முன்னாடியே வந்து பிரித்து காட்ட போகிறேன். இதோட ப்ரைஸ் வந்து 1320 போட்டிருக்கு. இதில் உள்ள என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். தெலுங்கானாவில் வந்து கொரியர், நல்லா கேட்டுக்கோங்க எங்கள் ஊர் பொதுமக்களே.
அழுதால் உன் பார்வையும்
Hello friends, welcome back to our channel. நான் உங்கள் nandhu kutty. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து தெலுங்கானாவிலிருந்து ஒரு கொரியர் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்றத உங்கள் முன்னாடியே வந்து பிரித்து காட்ட போகிறேன். இது கொஞ்சம் காட்டுறீங்களா? பாலு ஹெர்பல்ஸ் அப்படிங்கிற கம்பெனியிலிருந்து, பாலு ஹெர்பல்ஸ் அப்படிங்கிற கம்பெனியிலிருந்து நமக்கு வந்து ஒரு கொரியர் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அது அந்த கம்பெனி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் இருக்குது. என்ன அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பிரித்து பார்த்துடலாம். பட் ஆனால் இதோட ப்ரைஸ் வந்து 1320 போட்டிருக்கு. இதில் உள்ள என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். தெலுங்கானாவில் வந்து கொரியர் எங்கேருந்து? தெலுங்கானாவிலேருந்து. நல்லா கேட்டுக்கோங்க எங்கள் ஊர் பொதுமக்களே. அம்மா உள்ள பாம்பு செம்ம ஸ்ட்ராங்கா. 1 2 3. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் அது என்னன்னு பார்க்கலாம். ஐ முட்டை. ஆஹா, என்ன மாமா சென்டா? Bala herbals Kumkumadi face glowing oil premium Quality.
quality.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்து க்ளோவிங் ஆகிறதுக்கான ஆயிலு இங்கே போட்டிருக்காங்க. இதை வந்து யூஸ் பண்ணால் வந்து ஃபேஸ் வந்து க்ளோவிங்காக, அதாவது லைட் பட்டால் அப்படியே முகத்தில் லைட் தெரியுற மாதிரி இருக்குமா, பல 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 பலன்னு இருக்குமா.
பல பலன்னு
இது இப்போ தான் நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணியிருக்கோம். இதோட இதோட எப்படி சொல்கிறது, இதை யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறேன். அதை வந்து இன்னொரு வீடியோவில் போடுறேன். இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். 2 நாள் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது எப்படி இருக்குது அப்படின்றத நான் வந்து சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம வாங்கலாமா வேணாமா அப்படின்றதையும் சொல்லிடுறேன். இந்த பாட்டில் வந்து 100 ml போட்டிருக்கு. 100 ml but ஆனால் 1260 வித் பேக்கிங் சார்ஜோடு சேர்த்து 1360 வந்துடும். இது இந்த அமௌண்ட்டுக்கான வேல்யூ இதில் இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணிடலாம். நார்மலாக பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகே, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் என்ன வீடியோ போடலாம் அப்படின்றதையும் சொல்லிடுங்க. பாய்.